Hi friends, welcome to Yashikar. ரசிகர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, புது சீரியல் வீட்டு வீடுக்கு வாசப்படி சீரியலோட லான்ச்சிங் வந்து மகாநதி சீரியலோட டைமிங்கை வந்து மாற்ற போகுதா அப்படின்னு சொல்லி. இப்போதைக்கு வந்திருக்க தகவல் படி வீட்டு வீடு வாசப்படியோட என்ட்ரி மகாநதி சீரியலை கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. செவன் ஓ கிளாக் டைமில் வந்து கை வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. செவன் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்டில் தான் வந்து இப்போ வீட்டு வீடு வாசப்படி வந்து வரா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கு. அப்போது மகாநதி என்ன டைமிங்க்கு மூவ் ஆகும் அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலையுமே இருக்கும்னு நினைக்கிறேன். மகாநதி டிஆர்பி கம்மி அப்படிங்கிறதுனால மாற்றுறது அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செவன் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது ஸ்கூல் காலேஜ் அப்படின்னு எக்ஸாம்லாம் போயிட்டு இருக்கிறதுனால எல்லா சீரியல்ஸோட டிஆர்பியுமே குறைஞ்சு தான் இருக்குது. இதுதான் ரீசன் அப்படின்னு சொல்ல முடியாது. ரசிகர்கள் இன்னுமே கூடுதலாக ரொம்ப விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க மகாநதி சீரியல் அப்படின்னு தான் சொல்லணும். புது சீரியல் லான்ச் அப்படின்னும் போது நல்ல ஒரு ப்ரைம் டைம் கொடுப்பாங்க இல்லையா, அதனால செவன் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்டை வந்து சே தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதில் குளோபல் வில்லேஜஸோட டைமிங்கில் ஆல்ரெடி செவன் ஓ கிளாக்ல நம்மளோட மகாநதி ஓடிட்டு இருக்கிறதுனால அதே ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால இந்த சீரியலோட டைமிங்கை வந்து இங்கே போடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மோதலும் காதலும் அந்த டிஆர்பியுமே ரொம்பவே லோவாக இருக்குது. மோதலும் காதலும் சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு மகாநதி சிக்ஸ் தேர்ட்டிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இல்லை மகாநதியை சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. மேபி நம்ம வீட்டு வீடு வாசப்படி அண்ட் மகாநதி ரெண்டுமே அடுத்தடுத்த time slot six thirty seven அப்படின்னு லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மோதலும் காதலுமோட டிஆர்பியுமே கொஞ்சம் குறைவாக தான் வந்துக்கிட்டு இருக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷனில். ஒரு சிலர் ஆஹா கல்யாணம் டைம் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. டைம் சேஞ்சுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆஹா கல்யாணம் நல்ல ஒரு டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு டைம் ஸ்லாட்டில். இப்போதைக்கு மகாநதி தான் டைம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இருக்குது.